என்னது எடுத்துட்டு போற? கை கட்டு.
மாடிக்கு.
ஆ, என்ன கையில? என்ன பண்ண போற இதை வச்சு? ஆ, என்ன பண்ண போற மாடிக்கு?
மாடிக்கு.
ஆ, இட்லி வேகுதுடா. சரி, இட்லி வெந்துட்டு இருக்கு.
ஹலோ மக்களே, Hashwanth மாடிக்கு போகணும்னு சொல்லியிருக்கான். ஆனால் அவன் எப்பயுமே என்கிட்ட எது கம்யூனிகேட் பண்ணாலுமே நான் அவனுக்கு செய்டா அப்படின்னு சொல்லுவேன். புரியலன்னா கூட அவனை விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்ப்பேன். ஏன்னா பேச தெரியல அப்படின்போது நம்ம இந்த மாதிரி தான் பண்ணி ஆகணும்.
என்னடா பண்ற உக்காந்துக்கிட்ட?
மாடிக்கு செடி போட்டுவேன்.
ஆ, என்ன பண்ண போற?
செடி தண்ணி ஊற்றணும்.
செடி வச்சு என்ன ஊத்தணும்?
ஊற்றணும். மண்ணை தூங்கணும்.
மண்ணை தூவணுமா?
மழை தண்ணி ஊற்றணும்.
ஆ, பக்கெட் எடுத்துட்டே வரலையே நீ.
பிரியாணி.
பிரியாணியும் வேணும்.
பிரியாணி.
ஆ,
பிரியாணி வேணும்.
இங்கேயே எடுத்துட்டு வர முடியும் பிரியாணியை.
நான் என் பையனுக்கு சின்ன வயசாக இருக்கும்போது ஏதாவது சொல்லித்தர முடியல அப்படின்னா ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணுவேன். அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ண தேவையில்லை. ஏன்னா ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கலாம், இல்லை கொஞ்சம் கேப் விட்டு கூட நம்ம அடுத்த விஷயத்த அவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். என்னுடைய இதுதான் நான் மற்ற பேரண்ட்டுக்குமே சொல்கிறது. தண்ணி ஓடிட்டே இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தேங்க தான் கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
நல்லா கை கழுவிட்டு வா.
நம்ம ஸ்லோவாக ஆமை மாதிரி போயிட்டே இருந்தால் கூட ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ரிசல்ட்டு தெரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.